ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உழவர் திருநாள். எங்கள் பாட்டி ஊரில் உழவர் திருநாள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் ஊர் சாமியை உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து அகரகரத்து முனியப்பன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சக்தி உள்ள சாமி. இந்த சாமி வந்து பட்டணத்து மாரியம்மன், இந்தூரில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. இந்த டைம் வரும் பேபிக்காக வேண்டிக்கிட்டேன். இந்த டைம் வரும்போது கண்டிப்பாக வந்து கும்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறதுனால என்னோடய வருண் பேபி எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட இங்கே நானும் அப்பா எல்லாருமே வந்தோம். சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வாங்க எங்கள் ஊர் கிராமத்தை பார்க்கலாம். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது எங்கள் தாத்தா பாட்டியோட ஊர். இந்த கிராமம் ஃபுல்லாக பதினெட்டு கிராமம் இருக்கும் இங்கே. அந்த பதினெட்டு கிராமத்துக்கும் எங்கள் தாத்தா தான் தலைவராக இருந்தார். அப்போது மிராஸ்தார் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வெள்ளியில் தான் எங்கள் தாத்தா வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஊதியம் கொடுப்பாரு. வெள்ளி காசில் தான் கொடுப்பாரு. இங்கே இருக்க இங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே அங்காளி பங்காளி சொந்தக்காரங்க, சித்தப்பா சித்தி அந்த மாதிரி ரிலேஷன் உறவு முறை தான் இருக்குது. சொல்லப்போனால் நாட்டாம படம் மாதிரி எங்கள் ஊர் கிராமம்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கை.
இந்த ஏரிக்கரைன்னு சொல்லுவாங்க. ஏரிக்கரையிலேருந்து கீழே இறங்கி போனால் எல்லாமே இது எல்லாமே வந்து அப்பாவோட அப்பாவோட நில லேண்டு தான். ஆனால் வந்து அவங்க பசங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டாரு. இப்போ அப்பா போகிறது வந்து அவரோட லே நிலத்துக்கு போகிறாரு. இதுதான் வந்து எங்கள் தோட்டம்.
எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கைய சஞ்சா மாச நாலு மழை பொழியுமடி.
ஏ பஞ்சாயத்தில் தர்மனடி, பஞ்சம் வந்த கர்ணனடி, பரம்பரையா பறக்குதடி இவங்க கொடி.
ஏ மன்னன் உள்ளம் வெள்ளையடி, கண்ணீர் விட்டா பிள்ளையடி, ஊரென்றும் கொண்டாடும் உயர்ந்த குடி.
தன்மானம் வீரம் காத்த குடி.
முன்னோரெல்லாம் சொன்னாரடி, ஆப்போ கண்டு எழுந்தா வீமனடி.
வெற்றி வெற்றி மாறாதடி.
அப்பாவோட அப்பா, அதாவது எங்கள் தாத்தா வந்து பதினஞ்சு வருஷம் இந்த ஊர் தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை நிற்க சொன்னாங்க. அவர் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க தம்பியை நிற்க வச்சார். அவர் ஒரு அஞ்சு வருஷம் நின்னார். அதுக்கப்புறம் யார் நின்னாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறவாங்க. இந்த ஏரிக்கரையே போயிட்டு அப்படியே ரைட் சைடு அப்படியே திரும்பி போனாங்கன்னா அம்மாவோட ஊர் வரும். அப்படியே கொஞ்சம் கீழே இறங்குனாங்கன்னா என் எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க எட்டு பேர். அதில் மூத்த அண்ணா, பெரிய அண்ணா, அவங்க வந்து அவங்க ஃபேமிலி வந்து அங்கே இருப்பாங்க. வாங்க பார்க்கலாம்.
சீதை மேல ஐயம் இல்ல, தெய்வம் சொன்னா பொய்யும் இல்ல, நாட்டாம தீர்ப்புக்கு மாற்றமில்ல.
ஏ வெள்ளி துட்டு வச்சிருந்தும் தள்ளி தள்ளி போவதில்லை, மேலென்றும் கீழென்றும் பேதம் இல்லை.
இங்கே காக்கி சட்ட தேவையில்ல.
ஐயா சொல்லு நம் வேதமே. அந்த வானத்தை மிதிச்சவ யாரும் இல்ல.
ஐயா சொன்னா அது போ.
அதுக்கப்புறம் யார் பிரசிடெண்ட்டுன்னு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இவர் தான். இவர் தான் எங்கள் மாமா, அம்மாவோட மூணாவது அண்ணார். எந்த ஒரு சுக நிகழ்ச்சியாக இருக்கட்டும், துக்க நிகழ்ச்சியாக இருக்கும், ஊருக்கும் சரி வீட்டுக்கும் சரி, எங்கள் மாமா தான் மொதல் ஆளாக வந்து நிற்பார். எந்த இடத்துலையும் சொல்லப்போனால் ரொம்ப பாசக்கார மாமா எங்கள் மாமா தான், இந்த மாமா தான்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கைய சஞ்சா.
எந்த ஒரு ஃபங்க்ஷன் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த பெருமாள் கோயிலில் தான் வந்து சாமி கும்பிடுவோம். நடு சனிக்கிழமை உசுந்தி விட்றது எல்லாமே வந்து இந்த பெருமாள் கோயில் தான். இது வந்து எங்கள் அத்தை வீட்டு வீட்டு பக்கத்தில் இருக்குது. இது
எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கைய சஞ்சா மாச நாலு மழை பொழியுமடி.
எங்க குடும்பத்தோட வாழ்க்கை ஏதோ பிறந்தோம் ஏதோ உலர்ந்தோம்னு ஒரு சாதாரண வாழ்க்கையா இல்லாம குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும்னு இந்த ஊரே சொல்ற அளவுக்கு சிறப்பா இருந்துச்சு.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலாக்காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலாக்காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள்.
இவங்க தான் அந்த அத்தை, எங்கள் அம்மாவோடைய மூத்த அண்ணி. இவங்க தான் எனக்கு பேர் வச்சாங்க ராஜகுமாரின்னு சொல்லிட்டு. எங்கள் வருண்குட்டியை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் நான் குழந்தை இல்லாததுனால, இப்போ குழந்தையோடு போயிருக்கிறதுனால உனக்கு ராஜகுமாரனே பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு ப்ளஸ் பண்ணாங்க. ப்ளெஸ்ஸிங் பண்ணி காசு கொடுத்தாங்க. ஆனால் வந்து நான் அதை வாங்கலை. ஆனால் நான் இப்போ வீடு கட்டணும் அத்தை, நீங்கள் உங்கள் கையால் வந்து ஒரு காயின் கொடுங்க, நான் அதை வந்து வீட்டில் புதைச்சி நான் அதை உங்கள் நினைவாக வாங்கி கட்டுறேன், சீக்கிரம் கட்டுறேன் அப்படின்னோடனே சரி இந்தா நீ கட்டுன்னு இந்த டைமும் என்னை ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
தீர்த்து கொள்வோம். கத்தும் கடலும் கை கட்ட கவிதைகள் போலே வாழ்ந்து வந்தோம்.
தாயின் மடியில் தினமிருந்து காலையில் மீண்டும் உயிர் பெறுவோம். கனவினை காலையில் மொழிபெயர்த்து.
எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? அங்கே இவ்வளோ நேரம் நிறைய நேரம் இருந்தோம். அத்தை மாமா கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து இந்த கதவு எனக்கு திறக்கல. ஆக்சுவலாக சின்ன வயசில் இருந்து சின்ன வயசில் ஒரு டைம் வந்து இந்த சாமி உள்ளே போய் சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு டைமும் நான் அந்த ஊருக்கு போகும்போதெல்லாம் இந்த கதவு பூட்டிகிட்டே இருக்கும். இந்த வருஷம் நான் எங்கள் அத்தை பார்க்கணும், அத்தை மாமாலாம் பார்க்கணுன்னு அந்த ஊருக்கு போகும்போது எனக்கு சர் ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்து ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு இந்த பெருமாள் வந்து தரிசனம் கொடுத்துருக்காரு. சன்னிதானத்தில் போய் நான் கும்பிட்டு வெளியே ரொம்ப வெளியே வந்தேன். இதுதான் எங்கள் அத்தையோட தோட்டம். மஞ்சள் போட்டிருக்காங்க இப்போது. இந்த சைடு பார்த்திங்கன்னா அதான் வீடு. அந்தாட்ட வீடு இருக்கும். இந்தாட்ட வந்து ஆடு மாடெல்லாம் கட்டுற கொட்டாயின்னு சொல்லுவாங்க, கொட்டாய் இருக்குது. ஆனால் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள் உறவுகள் அத்தனை பேரும் வந்து இங்கே தான் வந்து கொண்டாடுவோம். ஆடு வெட்டி எல்லாமே இந்த அரச மரத்துக்கடியில் தான் கட்டில் போட்டு உக்காந்து நல்லா பேசிட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகுவோம். இப்போ வாங்க நம்ம சேலத்து மாரியம்மன் கோவிலுக்கு போகலாம். அதுதான் இப்போ எங்கள் ஊர் மெயின் திருவிழா.
அன்னை ஊட்டிய பிடி சோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம்.
என்ன அப்படின்னா உழவர் திருவிழா. வாங்க பார்க்கலாம்.
ஒற்றை கண்ணில் அடிபட்டால் பத்து கண்ணிலும் வலி கண்டோம். பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூல் ஒன்றை, வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள்
சேலத்து மாரியம்மன் கோவிலுக்கு வந்து என் சாமியை கரகம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள்.
சேகரித்து வைப்பதற்கு
இதுதாங்க சேலத்து மாரியம்மன் கோயில். இதுதான் வந்து உழவர் திருநாள்னு சொல்கிறது. இங்கே தான் வந்து நாங்கள் ஃபெஸ்டிவல் கொண்டாடுவோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா, அதாவது அப்பாவோட அப்பா வந்து பதினெட்டு ஏக்கர் நிலத்துல வந்து கிணறு வெட்டி மாமரம் ஃபுல்லாக சுற்றியும் மாமரம் நட்டு சின்னதாக ஒரு கோயில் கட்டினார். அதனால் இங்கே பதினெட்டு இந்த பதினெட்டு கிராமமும் இங்கே தான் வந்து கோழி அறுத்து ஆடு வெட்டி பொங்க வச்சு சாமி கும்பிட்டு போவாங்க இந்த உழவர் திருநாளில். ஒவ்வொரு வருஷம் வருஷமும் இந்த மாதிரி வந்து கும்பிட்றதுனால எங்கள் தாத்தா என்ன பண்ணார், இந்த இந்த பதினெட்டு ஏக்கரையும் வந்து இந்த கோயிலோடு சேர்த்தி கோயிலுக்கே எழுதி வச்சுட்டாரு. நானே சின்ன வயசில் தான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். இதுதாங்க எங்கள் ஊர் திருவிழா, உழவர் திருவிழா ஃபங்க்ஷன் கொண்டாடுறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க.
பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம்.